நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்முடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லையா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, குன்னூரில் குவிந்த கூட்டம், குஷியில் எடப்பாடி பழனிசாமி. ஏன் குஷியில் இருக்கிறாரு? டெல்லிக்கு போயிட்டு வந்தாரு, செங்கோட்டையனுடைய பிரச்சனை, நயினார் நாகேந்திரன் டெல்லிக்கு போயிருக்காரு. ஸோ எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி முகத்தை மூடிக்கிட்டு வந்தாரு. அமித்ஷாவை சந்தித்ததுல எடப்பாடி பழனிசாமிக்கு உடன்பாடு இல்லை. அமித்ஷாவை சந்திப்பது எடப்பாடி பழனிசாமிக்கு மானமா இருக்குது. இப்படி எல்லாம் உருட்டிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதிமுக வந்து பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் வலுவிழந்து கொண்டு வருது அப்படின்னு சொல்றாங்க. பன்னீர்செல்வம் வேற கூட்டணியிலிருந்து வெளியே போயிட்டாரு. அதோட டிடிவி தினகரன் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி விட்டு வெளியே போயிட்டாரு. இப்படி அதிமுகவும் அதிமுக கூட்டணியும் பலமிழந்து இருக்கின்ற இந்த தருணத்துல அந்த கூட்டணியை யார் நம்ப போறாங்க, அவங்களுக்காக ஆள் யார் வர போறாங்க அப்படின்னு ஊடகமானது 24 மணி நேரம் செய்தி ஒளிபரப்பு பண்ணி கொண்டு இருக்கின்ற போது அதெல்லாம் உண்மை கிடையாது. அரசியல் களத்துல ஆட்சி மாற்றம் நிகழ்ந்து போகுது, அதற்கான அத்தாட்சியாக நாங்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லாம சொல்லி குன்னூர்லயும் வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு கூட்டம் கூடுச்சு. காசு கொடுத்து தான் கூட்டினாங்க, இல்லைன்னு சொல்லல. ஆனால் கனிமொழி அவர்களுக்கு கூடுகின்ற கூட்டம், திமுகவுக்கு கூடின கூட்டம் அப்பெல்லாம் சுயமா கூடுதா இல்ல காசு கொடுத்து கூட்டுறாங்களா? சோ அவங்களுக்கு காசு கொடுத்தா கூட சேர்ல உக்காந்து முழுமையா அந்த கூட்டத்தை பார்க்க மாட்டாங்க. அதனால எடப்பாடி பழனிசாமி எவ்வளவோ பிரச்சனையை சந்தித்தாலும், அந்த கட்சிக்கு அவதூற ஊடகம் பரப்பிக்கிட்டே இருந்தாலும், ஒவ்வொரு பிரச்சாரத்திலும் சரி கூட்டமா கூட்டம் குவியுது. அதை பார்த்தா எடப்பாடி பழனிசாமி குஷியா இருக்க மாட்டாரா? அதனால குன்னூர்ல பயங்கர கூட்டம், எடப்பாடி பழனிசாமி நிஜமாவே குஷி ஆயிட்டாரு. கூட்டத்தையும் பாருங்க, கூடவே கனிமொழி அவர்களுக்கு எடப்பாடி பழனிசாமி மெசேஜும் சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, வார்த்தையை விட்டாங்க கனிமொழி, அவங்கள விரட்டி அடித்திருக்கிறாங்க. விரக்தியில திமுக இருக்குது. என்ன வார்த்தையை விட்டாங்க அப்படின்றத நம்ம சேர்த்தா பார்க்கலாம். முதல்ல எடப்பாடி பழனிசாமிக்கு குவிந்த கூட்டத்தையும் அதோட திமுகவுக்கும் கனிமொழிக்கும் எடப்பாடி சொன்ன மெசேஜும் கேட்டு வந்துருங்க.
திரு கனிமொழி அவர்களே, அண்ணா திமுக அலுவலகம் சென்னையில் தான் இருக்கின்றது. உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் தாராளமாக வந்து பார்த்து விட்டு செல்லலாம். இதே நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு சோதனை வந்த பொழுது உங்களுடைய கட்சி அலுவலகத்தை இங்கே திமுக பிரிந்து சென்றவர்கள் கைப்பற்ற நினைக்கின்ற பொழுது அதை காப்பாற்றி கொடுத்த கட்சியினுடைய தலைவி புரட்சி தலைவி அம்மா என்பதை மறந்து விடாதீர்கள். திமுக ரெண்டா போச்சு, ரெண்டா பிளந்து கிடந்தது. கருணாநிதி தடுமாறி கொண்டிருந்தார். அப்பொழுது அதை பிரிந்து சென்றவர்கள் திராவிட முன்னேற்ற கழக கட்சி அலுவலகத்தை கைப்பற்ற நினைத்தார்கள். அதையும் அண்ணா திமுக அரசாங்கம், அண்ணா திமுக கட்சி தான் காப்பாற்றி கொடுத்தது என்பதை நினைவு வைத்துக் கொள்ள வேண்டும் என்று தெரிவித்துக் கொள்கின்றேன். எப்பொழுதும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மற்றவருக்கு உதவி செய்துதான் பழக்கம், மற்றவருக்கு உதவி செய்துதான் பழக்கம். மக்களுக்காக இருந்தாலும் சரி, மற்ற கட்சிக்காக இருந்தாலும் சரி. ஆனா திமுக எப்பொழுதுமே மக்களுக்கும் உதவி செய்து கிடையாது, தங்களோடு இருக்கின்ற கட்சிக்கும் உதவி செய்ய, கூட்டணி கட்சிக்கும் உதவி செய்த வரலாறு கிடையாது என்பதை நேரத்தில் தெரிவித்து,
இந்த மெசேஜை கேட்டிருப்பீங்க. உங்களுக்கு சில விஷயத்தை சொல்லணும். உங்க எல்லாருக்குமே தெரியும், இருந்தாலும் நான் சுருக்கமா சொல்லிடுறேன். அது ஏன்னு கேட்பீங்க. ரெண்டாவது, கனிமொழி அவர்கள் பேசின வீடியோவை தரப்போறேன். அதை பார்த்தீங்கன்னா நான் பேசினது உங்களுக்கு விளங்கும். வைகோ அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுக கட்சியிலிருந்து வெளியேறுகின்றார். அப்படி வெளியேறுகின்ற பொழுது ஒரு பெரிய பேரணி நடத்துறார். திமுகவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய கலைஞர் அவர்களுக்கு செல்வாக்கு இருக்கிறதா தொண்டர்கள் இடத்துல, இல்ல மதிமுகவா தொடங்கப்பட்டு இருக்கக்கூடிய வைகோ அவர்களுக்கு தொண்டர்கள்ட்ட செல்வாக்கு இருக்கிறதா, யாரு கட்சியை கைப்பற்றாங்க பார்க்கலாமா அப்படின்னு ஒரு போட்டி. அதற்காக அறிவாலயம் நோக்கி பேரணியா வரணும். அப்பதான் கலைஞர் வந்து பாத்தீங்கன்னா திருந்துவாரு. மகனுக்காக வைகோ அவர்களை வெளியேற்றிட்டுமே என்று வருத்தப்படுவாரு. கட்சி ரெண்டா உடைஞ்சு போனதை வைகோ வந்து பாத்தீங்கன்னா கலைஞருக்கு உணர்த்துவாரு. கலைஞரும் கூட்டத்தை பார்த்த உடனே உண்மையை உணர்ந்து கொள்வாரு. சோ வைகோ இருந்திருந்தால் கட்சி உருப்பட்டிருக்கும், மகனுக்காக வைகோ வெளியேற்றி விட்டுமே என்று வருத்தப்படுவார். அதனால அறிவாலயம் பக்கம் தான் நம்ம பேரணி போனோம் அப்படின்னு வைகோ நினைக்கிறாரு. ஆனால் ஜெயலலிதா அவர்களை பொறுத்த வரைக்கும் என்னதான் அறிவாலயத்துக்கு நாம பாதுகாப்பு கொடுத்திருந்தாலும் வைகோ அவர்கள் பேரணி போனாருன்னா உணர்ச்சி பெருக்கில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் அறிவாலயத்துக்குள்ள போவாங்க, கட்டிடம் சேதமடையும், கலைஞர் உள்ளதா இருப்பாரு. இத்தனை நாளும் தலைவராக இருந்தவர் இன்னைக்கு வைகோ வெளியேற்றி விட்டார்களே என்ற ஆதங்கத்துல கலைஞருக்கு எதனால நடந்தாலும் நடக்கும். இதற்கெல்லாம் ஆளுங்கட்சியா இருந்துகிட்டு அதிமுக ஒத்துழைக்க கூடாது என்று சொல்லிட்டு வைகோவுடைய பேரணியை மாற்றுப்பாதையில ஜெயலலிதா அவர்கள் போறதுக்கு அனுமதித்தார்கள். அதனால அறிவாலயம் தப்பிச்சது, கலைஞர் தப்பிச்சாரு. சோ மக்கள் நல கூட்டணியில வைகோ அவர்கள் இணைந்திருக்கின்ற தருணத்துல ஒரு வார்த்தையை சொன்னார். அன்னைக்கு ஜெயலலிதா அவர்கள் மட்டும் அறிவாலயம் பக்கம் போறதுக்காக எங்களை அனுமதித்திருந்தாங்கன்னு வச்சுங்களேன், கட்சியும் அலுவலகத்தையும் நாங்க கைப்பற்றிருப்போம். ஆனா அன்னைக்கு தவறு செய்து விட்டார்கள். இன்னைக்கு கலைஞரை பொறுத்த வரைக்கும் இல்லாதவற்றையும் பொல்லாதவற்றையும் பேசிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொன்னாரு. ரெண்டாவது, கலைஞர் அவர்களே வந்து பாத்தீங்கன்னா என்னதான் எதிர்கட்சியா இருக்கலாம், ரெண்டாவது கருத்து முரண்பாடு இருக்கலாம், ரெண்டாவது தேர்தல் அரசியல்ல எதிரியாக நிற்கலாம். ஆனால் அறிவாலயம் பக்கம் பேரணியை உடலப்பாரு ஜெயலலிதா அவர்கள், அந்த விதத்துல நான் நன்றி கடன் பட்டவன் அப்படின்னு கலைஞர் அவர்கள் வந்து அன்னைக்கு ஜெயலலிதாவுக்கு நன்றி சொன்னார்கள். இதெல்லாம் வரலாறு பதியப்பட்டிருக்குது. கனிமொழி அவர்களை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் போய் பார்க்கணும். எடப்பாடி பழனிசாமி கனிமொழிக்கு பாடம் எடுத்திருப்பாங்க. எங்களுடைய அலுவலகமானது சென்னையில் தான் இருக்குது, முடிஞ்சா வந்து பாருங்களேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ரெண்டாவது, அதிமுக பொறுத்த வரைக்கும் மக்களையும் காப்பாற்றிச்சு, மற்ற கட்சியும் காப்பாத்துச்சு. ஆனா திமுக பொறுத்த வரைக்கும் மக்களையும் காப்பாற்றுவது கிடையாது, கூட்டணியா இருக்கக்கூடிய கட்சிகளையும் காப்பாற்றுவது கிடையாது அப்படின்னு சொன்னார். உண்மைதானா அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது இன்னைக்கு திமுக கூட்டணி இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியில் இருந்து 500 பேரையும் நிர்வாகியும் செந்தில் பாலாஜி அவர்கள் நேத்து கட்சியில சேர்த்திருக்கிறார். உடனே காங்கிரஸ் கட்சியினுடைய தலைமையானது அதிருப்தி அடைந்து விட்டது. கூட்டணியிலே இருக்கிறோம், ஆனா ஒரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியுடைய ஒட்டுமொத்த நிர்வாகியும் செந்தில் பாலாஜி அவர்கள் திமுக இணைக்கிறாருன்னா அப்புறம் காங்கிரஸ் கூட்டணியா இருந்து என்ன மரியாதை? கூட்டணி தர்மம்னு ஒண்ணு இருக்குல்ல, அதை திமுக மதிக்குதா? செந்தில் பாலாஜி பண்ணது தப்பு, திமுக தலைமை கண்டிக்கணும் அப்படின்னு காங்கிரஸ் தலைமையானது கோபமடைந்திருக்குது. அந்த அளவுக்கு தான் கூட்டணி கட்சி கூட திமுக காப்பாற்றவே இல்லை. அதெல்லாம் கூட இருக்கட்டும், திமுக கூட்டணி இருக்கக்கூடிய மனிதநேய மக்கள் கட்சி, அதோட மனிதநேய ஜனநாயக மக்கள் கட்சி, தமிம் அன்சாரி அவர்கள் வச்சிருக்கின்ற கட்சி, அதுக்கப்புறம் கொங்கு ஈஸ்வரனுடைய கட்சி, அதுக்கப்புறம் என்ஆர் தனபாலன் அவர்களுடைய கட்சி, இப்படி பல கட்சிகள் திமுக கூட்டணி இருக்குது. ஆனா எங்க சின்னத்திலே நில்லுங்க, எங்க சின்னத்திலே நில்லுங்க அப்படின்னு 6 ஆண்டு காலமாக திமுக சின்னத்திலே வந்து கூட்டணி கட்சிகளை நிக்க வச்சு வெற்றி பெற செய்து தேர்தல் அரசியலில் இந்த கட்சிகள் வந்து ஈடுபடவே இல்லைன்னு சொல்லிட்டு அவங்களுடைய பதிவையே வந்து பாத்தீங்கன்னா கேன்சல் பண்ணியிருக்காங்க. ஒரு இயக்கமாக கூட இன்னைக்கு இந்த கட்சிகள் இல்லை. இந்த தமிழகத்துல சுதந்திரமா செயல்படுவதற்கு இந்த தமிழக மண்ணுல உரிமை உண்டு. ஆனா திமுகவில் ஒரு கட்சியை போய் இணைச்சிங்கன்னா கூட்டணியாக சுதந்திரமா செயல்படுவதற்கான உரிமை இல்லவே இல்லை. சுதந்திரமா செயல்படும் என்றால் என்ன பண்ணிருக்கலாம்? உங்க சின்னத்திலே நில்லுங்கப்பா, தேர்தல் ஆணையமானது உங்களுடைய பதிவையே நீக்கிடும். அப்புறம் சும்மா பேருக்கு தான் கட்சி, மீண்டும் நீங்க போய் எல்லா விதமான ஆவணங்களும் கொடுத்து உங்க கட்சியை பதிவு செய்யணும், தேவையில்லாத வேலைப்பா அப்படின்னு சொல்லிட்டு நியாயமாக கொங்கு ஈஸ்வரன், தமிம் அன்சாரி, அதுக்கப்புறம் ஜவஹருல்லா இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சின்னத்தில் நிற்பதுக்கு அனுமதி அளித்திருக்கணும். ஆனால் சுயநல போக்குடன் வந்து பார்த்தீங்கன்னா உதயசூரியன் சின்னத்தில் இவங்கெல்லாம் நிற்க வச்சு அந்த கட்சியினுடைய அங்கீகாரம் மற்றும் பதிவு அத்தனையும் காலி பண்ணியிருக்குது திமுக. அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு விசிகான ஒரு கட்சி இருக்குது. திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் கூட்டணி ஆட்சியில பங்கு, அதிகாரத்தில் பங்குன்னு பேசினார். ஆனா விசிகாவில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் ஒட்டுமொத்த பேரும் திமுக ஆதரவாளராக மாறினதுனால இன்னைக்கு திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் கட்சி கூட வந்து பாத்தீங்கன்னா ஆட்சியில பங்கு, அதிகாரத்துல பங்குன்னு கேக்குது. ஆனா விசிகாவுடைய தலைவராக இருக்கக்கூடிய திருமாவளவன் அவர்களால் வாய் திறக்கவே முடியல. என்ன காரணம்? சிம்பிள். விசிகாவில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் திமுக ஆதரவாக மாறிட்டாங்க. இப்ப திமுகவை எதிர்த்து திருமாவளவன் அவர்கள் ஏதாவது கருத்து தெரிவிச்சாங்கன்னா விசிகாவில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் திருமாவளவனுக்கு எதிராக போர்க்கொடி உழைத்துவார்கள். அதனால இன்னைக்கு கூட்டணி கட்சிகளை திமுக காப்பாற்றவே இல்லை, கைவிட்டு விட்டது. ரெண்டாவது, கூட்டணியில வந்து நிர்வாகிகள் இருந்தாங்கன்னா அந்த நிர்வாகிய அந்த கட்சியிலிருந்து இழுத்து திமுகவில் சேர்த்து விட்டுறாங்க. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக கட்சியை சிதைக்குது ஒண்ணு திமுக, இல்லை என்றால் விழுங்கி கொண்டு வருது. அதனாலதான் எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, மக்களையும் திமுக காப்பாத்தாது, அவங்க குடும்ப உறுப்பினரை மட்டுமே தான் காப்பாத்துவாங்க, கூட்டணி கட்சிகளை காப்பாற்ற மாட்டாங்கன்னாரு. அது களத்துல நிஜமா இருக்குது. இதெல்லாம் இவ்வளோ பெரிய விளக்கம் ஏன்னு கேட்பீங்க. கனிமொழி அவர்கள் பேசுறதை கேட்டு வந்துருங்க.
பார்த்துட்டு தான் இருக்கோம். நீங்க என்னதான் கர்ச்சீஃப் வச்சு முகத்தை மறைச்சு தொடச்சிக்கிட்டு வெளியில வந்தாலும் நீங்கள் என்று தெளிவா தெரியுது, பட்டவர்த்தனமாக தெரிகிறது. உங்களுக்கே அவமானமா இருக்கு. அலுவலகம் உண்மையாகவே அதிகாரம், அலுவலகம் இருக்கு, கட்டடம் இருக்கு, ஆனால் அலுவலகத்தின் அதிகாரம் டெல்லியின் கையிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுதான் உண்மை. அது சொல்றாரு, நாங்க தான் அறிவாலயத்தையே காப்பாற்றினோம் என்று. அறிவாலயத்தை காப்பாற்ற யாரும் வர வேண்டியதில்லை, கழகத்தின் உடன்பிறப்புகள் இருக்கிறார்கள், அவர்கள் காப்பாற்றிய அறிவாலயம் அது. அது மட்டும் இல்ல, திரு கபில் சிபல் அவர்களிடம் கேட்டு பாருங்கள், வழக்காடிய வழக்கறிஞர் அவர், ஒரு கட்சியை எப்படி நடத்தணும்னு திமுக கிட்ட இருந்து கத்துக்கோங்க.
கனிமொழி அவர்களை பொறுத்த வரைக்கும் கட்சி எப்படி நடத்தணும் என்பதை பற்றி திமுகவை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறாங்க. கலைஞர் வந்து அடிக்கடி பிரஸ் மீட்ல சொல்லுவார். என்ன சொல்லுவார் தெரியுமா? என்னால ஜெயலலிதா மாதிரி கட்சி நடத்த முடியலையே வருத்தப்படுவார். ஆனா இன்னைக்கு கனிமொழி சொல்றாரு, கபில் சிபல் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா மதிமுக பிரிகின்ற தருணத்துல நீதிமன்றத்தில் வழக்காடுகின்ற பொழுது திமுக கட்சியை கலைஞருக்கு சொந்தமாக்குவதற்காக ஆவணங்களை அள்ளி விட்டாராம் நீதிமன்றத்தில். நீதிமன்றத்தில் கொடுக்கப்பட்ட ஆவணங்களை பார்த்து இந்த கட்சி கலைஞருக்கு தான் சொந்தம் என்று உறுதிப்படுத்தினாங்களாம். அப்போ கபில் சிபல் அவர்கள் வந்து சொன்னாராம், ஏப்பா கட்சி வந்து குறிப்பா திமுக வந்து கலைஞர் கையில இருப்பது தான் அப்படின்னு உறுதிப்படுத்துறதுக்கு இவ்வளோ ஆவணங்களை வச்சிருக்காரப்பா, கட்சின்னு ஒன்று நடத்தினா இப்படிதான் ஏன் நடத்தணும் அப்படின்னு கபில் சிபல் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நீதிமன்றத்தில் ஆவணங்களை கொடுத்துட்டு கபில் சிபல் அவர்கள் வந்து சொன்னாராம். அதனால திமுக மாதிரி கட்சி நடத்த பாருங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமிக்கு அறிவுரை சொல்றாங்க. அதுலயும் எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவை பார்த்துட்டு வந்து அவருக்கே அசிங்கமா போச்சான். அதனால முகத்தை மூடிக்கிட்டு வந்தாராம். எடப்பாடி பழனிசாமிக்கு அசிங்கமா இருந்திருக்கலாம், முகத்தை மூடிக்கிட்டு வந்திருக்கலாம். ஆனா அவராவது கூட்டணியில் இருக்கின்றார், சந்திப்பதில் பிரச்சனை கிடையாது. ஆனால் கனிமொழி அவர்களும் சரி, தமிழகத்தில் இருக்கக்கூடிய சில அமைச்சர்களும் சரி, ஏன் முதலமைச்சர் கூட வந்து பாத்தீங்கன்னா திடீர் திடீர்னு போய் பிரதமரையும் அமைச்சரையும் போய் சந்திக்கிறீங்களே, என்னத்துக்காக சந்திக்கிறீங்க? திமுக அமைச்சர் வீட்டில் ரெய்டு வந்தா, திமுக எம்பிகளுடைய வீட்டில் ரெய்டு வந்தா, திமுக நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் வீட்டில எல்லாம் ரைடு வந்தா உடனடியாக போய் மத்திய அமைச்சர்களை சந்திக்கிறீங்களே, பிரதமரை சந்திக்கிறீங்களே, ஏன்? இதனுடைய மர்மம் என்ன? அதுக்கான விளக்கம் உங்ககிட்ட தெரியவே தெரியாது, நீங்களும் விளக்கம் கொடுக்கவே மாட்டீங்க. அதோட கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா திமுக தொண்டர்கள் காப்பாற்றுவாங்களாம். ஆனா ஜெயலலிதாவுக்கு உங்களுடைய தந்தையார் தான் நன்றி சொன்னார், அலுவலகத்தை காப்பாத்தி தந்ததுக்காக. வைகோ தான் சொன்னார், அலுவலகத்தை ஜெயலலிதா அவர்கள் தான் காப்பாத்தினாங்க, இல்லைன்னா எங்களுக்கு அது கைக்கு வந்திருக்குன்னு சொல்லிவிட்டு. காலங்கள் உருண்டோடி விட்டது. ஆனா வரலாறுகள் வந்து பாத்தீங்கன்னா அதிகாரம் இருப்பதனால நம்ம கனிமொழி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா மாற்றி எழுதுகின்றார்கள். அறிவாலயத்தை உடன்பிறப்புகள் காப்பாற்றுவாங்களாம், இன்னைக்கு காப்பாற்றுவாங்க. ஆனா ஜெயலலிதா உயிரோடு இருந்திருந்தா காப்பாத்தி இருப்பாங்களா? அதனால் தான் சொல்றோம், எல்லாருக்கும் வாழ்க்கை என்பது சக்கரம். கீழே இருக்கிறோம் மேலவும், மேலே இருக்கிறோம் கீழவும் போறது வாடிக்கை தான். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அலுவலகம் வேண்டுமானால் சென்னையில் இருக்கலாம், ஆனா அதிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா டெல்லியில் இருக்குது அப்படிங்கிறாங்க.
சரி, டெல்லியில தான் இருக்கட்டும். எடப்பாடி பழனிசாமிக்கு ரைமிங்கோட டைமிங்கோட பதில் சொல்லிட்டீங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதிமுக அலுவலகம் தொடர்பாக மட்டுமா பதிலளித்தாரு? ரெண்டாவது ஊழலை பற்றி பேசுறாரு, டாஸ்மார்க் ஊழலை பற்றி பேசுறாரு. நேற்று குன்னூர்ல கூட வந்து பாத்தீங்கன்னா திமுகவுடைய முன்னாள் மாவட்ட செயலாளர் கமிஷன் வாங்குறதை பத்தியும் கான்ட்ராக்ட்ல ஊழல் பண்ணியிருப்பதை பற்றியும் பக்கம் பக்கமா பேசினாரு. அந்த ஊழல் தொடர்பாக கனிமொழி அவர்கள் பதிலளிக்க சொல்லுங்க பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி இன்னொரு கேள்வி கூட தான் கேட்டாரு. எனக்கு பிறகு இந்த கட்சிக்கு யார் வேணாலும் வரலாம் தலைமைக்கு, அந்த மாதிரி திமுக சொல்ல முடியுமா? கனிமொழி அவர்களை பொறுத்த வரைக்கும் எனக்கு பதிலளிக்கிறாங்க, அலுவலகம் எங்க இருக்குன்னு எங்களுக்கு சொல்றாங்க, அதிகாரம் எங்க இருக்குன்னு சொல்லிட்டு எங்களுக்கு சுட்டி காட்டுறாங்க. ஆனால் இவ்வளவு திமுகவுக்காக மெனக்கெடுக்கின்றார்களே, ஸ்டாலின் அவர்களுக்கு பிறகு கட்சியில மூத்தவராக இருக்கக்கூடிய கனிமொழி அவர்கள் தலைமை பதவிக்கு வருவாங்களா? ஏன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ஏன் பட்டா போட்டு கொடுக்கப்பட்டது சொல்ல முடியுமா அப்படின்னு கேள்வி கேட்கிறார். ஊழலுக்கு பதில் சொல்லியிருக்கலாமே, துணிச்சலானவர்களாக இருந்தா கனிமொழி அவர்கள் சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. நாங்க ஊழலே செய்யல அப்படின்னு வந்து என்னைக்காவது திமுக இருக்கிறவங்க பேசியிருக்காங்களா? என்ன பேசுவாங்க? ஊழல் பண்ணேன்னு சொல்றல்ல, உங்ககிட்ட ஆதாரம் இருக்குன்னு சொல்றல்ல, வழக்கு போட பார்க்கலாம். இல்ல ஊழல் பண்ணேன்னு சொல்லிட்டு கேஸ் போட்டீங்களே, எங்களை தண்டிச்சிருக்காங்களா அப்படின்னு தான் கேட்பாங்களே கண்டி ஒருபோதும் நாங்க ஊழலே பண்ணல அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி சொல்லுகின்ற ஊழலை பற்றியும் பேசவே மாட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமியை அவமானப்படுத்தணும், அதிமுக இவ்வளவு வலிமையாக எழுந்து வருகிறதே அப்படின்னு ஒரு ஆதங்கம். நமக்கு டஃபா இருக்காது தேர்தல், மீண்டும் பாஜகவுடன் கூட்டணி வைக்க மாட்டாங்க அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா வச்சிட்டார். ஏன்னா நேற்று எழும்பூர்ல கனிமொழி அவர்கள் பேசுகின்ற போது பாஜகவுடன் கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொன்னீங்களே, ஏன் வச்சீங்க அப்படின்னு அதிமுக இடத்துல கேட்கறாங்க. அவங்க கட்சி அவங்க கூட்டணி வைக்கிறாங்க, உங்களுக்கு எங்கெங்க வலிக்குது அப்படின்றது தான் அதிமுக காரனுடைய கேள்வியாவே இருக்கிறது. கடைசியா ஒன்னே ஒன்று சொல்லி இந்த வீடியோவை முடிச்சிடலாம். எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் பிரச்சாரத்துல தெளிவாக தான் பேசிக்கிட்டு போறார். திமுகவுடைய மக்கள் விரோத செயல், திமுக காரங்க செய்கின்ற அடாவடி, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாதது, அதையெல்லாம் தாண்டி குடும்ப ஆட்சியினுடைய ஆதிக்கம், இப்படி ஒவ்வொன்றா அழகா பட்டியலிட்டுக்கிட்டு வராரு. கூடவே ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு தொகுதியிலும் திமுக தனித்து தேர்தல் வாக்குறுதி கொடுத்தது, அந்த வாக்குறுதியை திமுக நிறைவேற்றிருக்குதா இல்லை என்ற விஷயத்தெல்லாம் பேசிக்கிட்டே வராரு. இப்படி முழுக்க முழுக்க திமுக, முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் இப்படி விமர்சனம் பண்ணிக்கிட்டு வந்தவர் திடீர்னு கனிமொழிக்கு ஏன் வந்து பதிலளித்தாங்கன்னு தெரியல. கனிமொழிலாம் எடப்பாடி பழனிசாமிக்கு இணையானவரே கிடையாது. ஏன்னா கனிமொழி அவர்களை பொறுத்த வரைக்கும் எடப்பாடிக்கு இணையாக கூட்டத்தை கூட்ட முடியுமா? கூட்டவே முடியாது. அதனால திமுகவில் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு மட்டும்தான் பதிலளிப்பாங்க. அந்த மாதிரி கனிமொழி அவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பதிலளிக்கவே தேவையில்லை. அதிமுக எத்தனையோ நிர்வாகி இருக்காங்க, அவங்க கனிமொழிக்கு பதிலளிச்சுட்டு போட்டோம். அதனால எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய தகுதியை குறைச்சிக்கிட்டு கனிமொழிக்கெல்லாம் பதிலளிக்க வேண்டாம். அவங்க பெரிய தலைவராக நினைச்சுக்கிறாங்க. ரெண்டாவது, அறிவாளி என்று நினைச்சுக்கிறாங்க. மூன்றாவது, பாஜகவுடன் ரகசிய கூட்டு இல்லை எங்களுக்கெல்லாம் அப்படின்னு அவங்க வந்து பாத்தீங்கன்னா அதிமுகவை மட்டம் தட்டுறாங்க. ஆனா அவங்க பாஜகவுடன் மறைமுக உறவு வைத்திருப்பதை பல இடங்கள்ல நம்ம சீமானவர்கள் புட்டு புட்டு வைக்கிறாங்க. பல விளையாட்டு போட்டிகளை மோடியும் பாஜக முன்னணி அமைச்சர்களையும் கூப்பிட்டு தான் நடத்தினாங்க. அவங்க தந்தையாருக்கு ஸ்டாம்ப்பு, காயின் இதெல்லாம் விட்டது யாருன்னு கேட்டீங்கன்னா பாஜகவில் சனாதன சக்தி RSS கைகூலி என்று சொல்லப்படுகின்ற மோடிக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய ராஜ்நாத் சிங் அவர்கள் தான் வந்தார். ஸோ இப்படி ரெய்டு நடக்கின்ற பொழுதும் திமுக தலைவராக இருந்த கலைஞர் அவர்களுக்கு ஏதாவது சிறப்பு செய்ய வேண்டும் என்றால் டெல்லிக்கு இவங்க ஓடுவாங்க. தன்னுடைய மகனை காப்பாற்ற வேண்டும் என்றால் முதலமைச்சரே ஓடுவார். இப்படி டெல்லியை நோக்கி இவங்க படையெடுப்பதை மக்கள் மறக்கணும் என்பதற்காக கூட்டணியில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கு போனது தொடர்பாக அசிங்கமா விமர்சனம் பண்றாங்க. அதனால தான் இணை இல்லாத தலைவர்கிட்ட எந்த ஒரு கருத்தையும் வாங்கவும் கூடாது, அவங்களுக்கு பதிலளிக்கவும் கூடாது. எடப்பாடி பழனிசாமி தெளிந்த நீரோடை போலதான் வந்து பாத்தீங்கன்னா தேர்தல் பிரச்சார கூட்டங்களை பேசிட்டு வர்றாரு. திடீர்னு கனிமொழி பக்கம் ஏன் திரும்பினான்னு தெரியல. ஆஹா, நாங்களும் வந்து வீரந்தான் சூரந்தான், நாங்களும் ரவுடி தான் அப்படின்னு நம்ம கனிமொழி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு கவுண்டர் பதில் கொடுக்குறாங்க. என்னதான் கவுண்டர் பதில் கொடுத்தாலும் உதயநிதிக்கு அடுத்தது இன்ப நிதி தான். அதனால அதிமுக பத்தி பேசுறதுக்கு கனிமொழி அவர்களுக்கு என்ன அருகதை இருக்குது என்பதுதான் அதிமுகவினருடைய குற்றச்சாட்டா இருக்குது. இவை அத்தனையும் அதிமுகவினர் சமூக வலைத்தளத்துல கனிமொழிக்கான பதிலாக சொல்லியிருந்தார்கள். அதை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்தேன். இந்த வீடியோ எப்படி இருந்தது உங்க கருத்தையும் சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.